ஹலோ காய்ஸ், அகமதாபாத்ல நடந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் நம்ம எல்லாத்தையுமே, ஏன் உலகத்தையே ஒரு உலுக்கு உலுக்குச்சு. நம்ம இந்தியால மிகப்பெரிய ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குச்சு. சோ இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கான காரணம் அந்த பிளைட் தயாரிச்ச மேனுஃபேக்சர் பண்ண கம்பெனி போயிங் அப்படின்ற கம்பெனி ஒழுங்கான தரமான பிளைட்ஸை தயாரிக்கல அப்படின்றது நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் ஆச்சு. இப்போ அதை ப்ரூஃப் பண்ற விதமா இன்னொரு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. உண்மையாவே அந்த பிளைட் வந்து இன்ஜின் கோளாறு ஏற்பட்டுதான் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்றதுக்கு அடுக்கடுக்கா நிறைய ஒரு ப்ரூஃப் வந்து வெளியே வந்திருக்கு. அதாவது இந்த ஆக்சிடென்ட் நடந்த வீடியோவை ஒரு சின்ன பையன் அவனோட போன்ல வந்து ரெக்கார்ட் பண்ணா கிட்டத்தட்ட ஒரு முப்பது செகண்ட் கிட்ட அந்த வீடியோ இருக்கு. சோ இந்த அந்த பையனையும் கூட்டிட்டு போய் இப்ப இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டாங்க. அந்த பையன் கிட்ட அந்த வீடியோ ரெக்கவர் பண்ணி அந்த வீடியோவை டீட்டெயிலா இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி அதோட ஆடியோவை என்ஹான்ஸ் பண்ணி போலீஸ் விசாரணை நடத்தி அதுல சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வெளியே தெரிய வந்திருக்கு. ஆனா அது இன்னும் அபிஷியலா வெளியே விடல, அதை நம்ம இப்ப பார்க்க போறோம். ரேட் அப்படின்ற ஒரு வார்த்தை, இந்த வார்த்தை என்ன அப்படின்னா அதுதான் அந்த விமானத்துல ஏற்பட்ட ஒரு பிரச்சனை. இந்த ரேட் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது ஒரு இன்ஜின்ல ஒரு விமானத்துல அவ்வளவுதான் இந்த விமானமே முடிய போகுது, எல்லா கட்டுப்பாட்டையுமே இழந்துருச்சு அப்படின்ற நிலைமைக்கு வரும்போது அந்த ரேட் அப்படின்ற விஷயம் திரும்ப அந்த விமானத்துக்கு ஒரு உயிரை கொடுத்து காப்பாத்தும். சோ அந்த ரேட் அப்படின்ற விஷயம் என்ன அப்படின்னா, அது அந்த விமானத்தோட வயிற்று பகுதி சென்டர்ல இருந்து கொஞ்சம், அதாவது விங்ஸ் இருக்குல்ல, ரெக்கைகளுக்கு பின்னாடி அதோட வயிற்று பகுதியில இருந்து கீழே வரும். இரண்டு ரெக்கைகள் கொண்ட ஒரு ப்ரொப்பலர். இந்த ப்ரொப்பலர் என்ன ஆகும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த ப்ரொப்பலர் ஃபர்ஸ்ட் எந்த நேரத்துல வெளியே வரும் அப்படின்னா இன்ஜின் செயலிழக்கக்கூடிய நேரத்துல வெளியே வரும். அது மட்டும் இல்லாம மொத்தமா அந்த விமானத்தோட பவர் சோர்ஸ் மொத்தமா க்ளோஸ் ஆகும்போது அவ்வளவுதான், அந்த விமானத்துக்கு பவர் சோர்ஸே கிடையாது அப்படின்ற நேரத்துல அந்த ஜெனரேட்டர் மாதிரி அந்த ப்ரொப்பலர் மாதிரி ஒரு விஷயம் வெளியே வந்து திரும்ப அந்த பிளைட்டுக்கு ஒரு சத்தத்தை இது கரண்ட்டை கொடுக்க முயற்சிக்கும். சோ இந்த மாதிரி ரொம்பவே ஆபத்தான கூடிய நேரத்துல மட்டும்தான் அந்த ப்ரொப்பலர் வந்து வெளியே வரும். அந்த ஒரு விஷயம் இந்த Ahmedabad flight accident ல வெளியே வந்திருக்கு. அதோட சத்தத்தையும் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி டீட்டெயிலா கண்டுபிடிச்சிட்டாங்க. சோ என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விமானம் அதிகபட்சம் இந்த மாதிரி ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் எப்ப வெளியே வரும், இந்த ரேட் அப்படின்ற ஒரு விஷயம் எப்ப வெளியே வரும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு ரெண்டாயிரம் அடி, அதாவது நம்ம பூமியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் சாரி பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவுல தான் எப்பவுமே பிளைட் வந்து பறக்கும். சோ இப்படி பறக்கும் போது அந்த நேரத்துல ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அந்த ரேட் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வரும். வெளியே வந்து அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு கிராஷ் லேண்டிங்ல வந்து எப்படியாவது லைட்டா கிராஷ் பண்ணி பிளைட்டை சேவ் பண்ணி அது வெடிக்காம பிளாஸ்ட் ஆகாம மக்களை உள்ள மக்களை வந்து காப்பாத்தலாம். இல்ல கடல் போன்ற விஷயங்கள்ல வந்து ஸ்மூத்தா ஒரு லேண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில ஈடுபடுற போதுதான் இந்த ரேட் அப்படின்ற விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆனா டேக் ஆஃப் ஆன ஒரு முப்பது செகண்ட்லயே அந்த ரேட் வெளியே வந்ததுக்கு முக்கிய காரணம் என்ன? அது மட்டும் இல்லாம அந்த பைலட் வந்து கடைசியில சொன்ன நிறைய வார்த்தைகள் வந்து உண்மையாவே அந்த பிளைட்ல ஃபர்ஸ்ட் என்ன ஆயிருக்கு அப்படின்னா பவர் சோர்ஸ் வந்து கட் ஆயிருக்கு. சோ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா பவர் சோர்ஸ் கிடையாது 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 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி அந்த பிளைட்டை இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடைசியில தான் என்ன ஆயிருக்கு, ஃபர்ஸ்ட் அந்த பிளைட்ல பவர் சோர்ஸ் கட் ஆயிருக்கு. பவர் சோர்ஸ் கட் ஆன உடனே ரெண்டு இன்ஜினுமே செயல் இழக்க ஆரம்பிக்குது. சோ அதுக்கு மேல இதை வந்து பிளைட்டை வந்து லிஃப்ட் பண்ண முடியல, ஹைட் பண்ண மேல வந்து உந்த முடியல. சோ உந்த முடியாதனால கடைசியில அவர் மேடே மேடே அப்படின்னு சொல்லி கரெக்டா அந்த நாலு மாடி உயரத்துல உள்ள அந்த ஹாஸ்பிட்டல் பிஜி ஹாஸ்டல் மேல இந்த பிளைட் வந்து மூவ் ஆயிருக்கு. சோ இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிகமான நேரத்துல இந்த ராட் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வராது. சோ வெளியே வந்திருக்கு. சோ அதனாலவே இந்த இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிருக்கு. சோ இந்த போயிங் அப்படின்ற கம்பெனி வந்து அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த சொல்றேன், இந்த பிளைட் வந்து டேக் ஆஃப் ஆன ஒரு முப்பது செகண்டுக்கு முன்னாடி தான் இன்ஜின் எல்லாம் சரி பண்ணி இருப்பாங்க. உள்ளக்க என்னென்ன கோளாறுகள் இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த பிளைட்டே டேக் ஆஃப் ஆயிருக்கும். ஆனா டேக் ஆஃப் ஆன கொஞ்சம் ஒரு சில செகண்ட்ஸ்லயே இந்த பிளைட் வந்து இந்த அளவுக்கு அதோட ரேட் வந்து வெளியே வந்து இன்ஜின்ல பவர் சோர்ஸ் இல்லாம போய் பிளைட் மூலியம் வந்து இது பவரே இல்லாம கிராஸ் ஆன ஒரு விஷயம். சரி, கிராஸ் ஆன உடனேயே இந்த பிளைட் வந்து பிளாஸ்ட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் வந்து வெளியே வந்திருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல பிளைட்ல போன இருநூத்தி நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, இன்க்ளூடிங் அந்த பைலட்ஸ் முதற்கொண்டு. சோ அதுல ஒருத்தர் மட்டும் உயிர் தப்பியிருக்காரு. அதெல்லாம் எப்படி உயிர் தப்புனாரு அப்படின்னு சொல்லி நியூஸ் சேனல்ல போட்டாங்க அப்படின்னா, அவர் வந்து லெவன் ஏ எமர்ஜென்சி சீட்ல வந்து உட்கார்ந்து இருந்தாரு. சோ சீட்ல இருந்து கீழே குதிச்சு அவர் மணல் திட்டை இருந்துச்சு, அதுல குதிச்சு நான் தப்பிச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து எல்லாரும் சொன்னாங்க. ஆனா அந்த நபரே, அதாவது உயிர் தப்பிய நபரே வந்து பேட்டியில சொல்லியிருக்காரு, இல்ல நான் குதிக்கலாம் இல்ல சீட்டை உடைச்சிட்டும் வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருமே பிளைட்ல ஏறும் போது சீட் பெல்ட் போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ளவங்க நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, பைலட்ஸ் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அங்க உள்ள உள்ள பணியாளர்கள் அவங்க வந்து ஏர் ஹோஸ்டர்ஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனா அவரு சீட் பெல்ட் போடல. இதுதான் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, அவர் உயிரே காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிளைட் வந்து டவுன் ஆகக்கூடிய நேரத்துல மிகப்பெரிய ஒரு சத்தம் வந்து எனக்கு வந்து கேட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு. அந்த சத்தம் என்ன அப்படின்னா, அதுதான் அந்த ப்ரொப்பலர், அதாவது கீழே வந்துச்சுல ரேட், அது பிளாஸ்ட் ஆகுற ஒரு விஷயம். அதாவது அதுவும் வெளியே வந்து அந்த பிளைட்டை காப்பாற்ற முடியல, பிளாஸ்ட் ஆகுது. பிளாஸ்ட் ஆகக்கூடிய அந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பிளைட்ஸ்ல உள்ள எல்லா லைட்ஸுமே வந்து அமர்ந்து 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 எரியுது. சோ லாஸ்டா அந்த ரேக் வெளியே வந்து கொஞ்சம் பவரை வந்து அந்த பிளைட்டுக்கு கொடுத்துருக்கு. அந்த பவரும் பத்தாம இருக்கிற எல்லா லைட்டுமே அமர்ந்து அமர்ந்து எரியுது. சோ இப்படி அமர்ந்து அமர்ந்து எரிஞ்சதுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் பிளைட்டு ஃபுல்லாவே ஃபுல்லா இருட்டாயிருச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. சோ அந்த ரேட் வெளியே வந்து பவர் சோர்ஸ் கொடுக்குது, அதுக்கப்புறம் லைட் அமர்ந்து அமர்ந்து எரியுது, அதுக்கப்புறம் அந்த ரேட் பிளாஸ்ட் ஆன சவுண்டு தான் மிகப்பெரிய சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு அந்த உயிர் தப்பிய நபர் வந்து சொல்றாரு.
சோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து கீழே குதிச்சுனா நான் தப்பிக்கல, நான் நாலாவது மாடியில இருந்து இறங்கிதான் வந்தேன், நடந்துதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் சீட் பெல்ட் போடல, அதுக்கு முன்னாடியே இந்த எமர்ஜென்சி டோர் ஆட்டோமேட்டிக்கா உடஞ்சிருந்துச்சு. நான் அதுக்குள்ள கீழே குதிச்சிட்டேன். என் பக்கத்துல என்னை சுத்தி எல்லாருமே வந்து இறந்து கிடந்தாங்க. நான் அந்த டோர் ஓபன் ஆகி தான் இருந்துச்சு, நான் அதுல இருந்து இறங்கி நடந்துதான் வந்தேன். சோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கிராஷ் ஆயிருக்கு. கிராஷ் ஆன உடனே பிளைட் வெடிக்கல. அவர் இறங்கி வரக்கூடிய அந்த சில நொடிகள்ல அந்த பிளைட்ஸ் வந்து பிளாஸ்ட் ஆயிருக்கு. சோ பிளாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு சம்பவமே நடந்திருக்கு. சோ ஆனா இன்னும் அந்த பிளைட்ல உள்ள அந்த கருப்பு பெட்டி, பிளாக் பாக்ஸ் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு பிளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா அதுல உள்ள எல்லா டேட்டாவுமே அதுலதான் ஸ்டோர் ஆகும். சோ அதை வச்சு இந்த பிளைட்ல என்ன பிரச்சனைக்காக இதுல இப்படி ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சு அப்படின்ற ஒரு தகவலை வந்து வெளியே விடுவாங்க. ஆனா இதுவரை நடந்த எல்லா பிளைட் ஆக்சிடென்ட்லயுமே சரியான தகவல்களை வெளியிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த கவர்மெண்ட் வந்து வெளியிடுவாங்களா அப்படின்னா அது மிகப்பெரிய சந்தேகமா தான் இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த பிளைட் கம்பெனி கொடுக்கக்கூடிய ப்ரெஷர், அவங்க மிகப்பெரிய கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. சோ இதனால என்னோட பிசினஸ் பாதிக்கப்படும். சோ அப்பாவி மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு அது தேவையில்ல. இந்த பிளாக் பாக்ஸ்ல உள்ள டேட்டா வந்து ஒண்ணு பொய்யான டேட்டாவை வெளியே விடுங்க, இல்ல அந்த டேட்டாவையே வெளியிடாதீங்க அப்படின்ற மாதிரிதான் இவ்வளவு நாள் அந்த ஆக்சிடென்ட் வந்து இருந்துச்சு. அகமதாபாத்ல நடந்த சம்பவம் மிகவும் ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. அதுக்கான காரணம் என்ன, அந்த போயிங் அந்த கம்பெனி இது வர எக்கச்சக்க பிளைட் ஆக்சிடென்ட் தான் ஃபேஸ் பண்ணிட்டு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சுக்கும் மேல பிளைட் ஆக்சிடென்ட் வந்து அந்த போயிங் அப்படின்ற கம்பெனி வந்து ஃபேஸ் பண்ணிருக்கு. ஸோ ஏர் இந்தியா அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க அந்த விமானத்துல உயிரிழந்த எல்லாத்துக்குமே. அந்த ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த உயிர் திரும்ப வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. சோ நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணதுல இந்த விஷயம் தான் நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் நிறைய பேர் அதான் சொல்றாங்க. நீங்க என்ன நடந்திருக்கு அப்படின்றத உங்களோட ஒரு என்ன சொல்றது, உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும்ல, இல்ல தீரா இதுதான் நடந்திருக்கும், நீ சொல்றது தப்பு அப்படின்னு. சோ உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா அது இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Bye bye bye. சரி.